அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நூல்காஞ்சி நேயர்கள் மூலமாக தொடர்ந்து நல்ல செய்திகளை சொல்லிக் கொடுத்துக்கிட்டு வர்றோம். பொதுவாகவே ஒரு செய்தியை பதிவு செய்யும் பொழுதோ ஒரு செய்தியை சொல்லும் பொழுதோ இந்த செய்தி இன்னும் நூறு ஆண்டுகள் கழித்தும் இந்த பதிவுகள் இன்னும் நிலைத்து நிற்கும். நாங்க சொல்ல செய்ய சொல்லக்கூடிய ஒவ்வொரு செய்தியிலும் அடுத்த தலைமுறைக்கான தகவல்களை நாங்கள் பரிமாறிக்கொண்டு வருகிறோம். அந்த வகையில் தொடர்ந்து எங்களுக்கு நல்ல ஆதரவை தந்து கொண்டு கூடிய அனைத்து நேயர் பெருமக்களுக்கும் இந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆஹ் வருகின்ற ஜனவரி பதினொன்றாம் தேதி கூட ஆஹ் பொங்கல் விழாவை சிறப்பாக நடத்த திட்டமிட்டு நூல்காஞ்சியின் மூலமாக திட்டமிடுகிறோம். இன்றைய கலித்தொகை பாடல்ல முப்பத்தி ஒன்பதாவது பாடல் மிக சிறப்பான ஒரு பாலைக்கலியில் சொல்லக்கூடிய தலைவன் தலைவன் பொதுவாகவே சங்க இலக்கியங்கள இந்த தலைவன் தலைவிக்குள்ள இருக்கிற உளவியலை தான் நாம் தொடர்ந்து பேசிக்கொண்டு வருகிறோம். கலித்தொகை காதலை வெறும் உணர்ச்சியாக மட்டுமின்றி ஒரு நாடக காட்சி போல அழகான அறநெறியாகவும் சித்தரிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. ஆஹ் பொதுவாகவே சங்க இலக்கியங்கள்ல சொல்லக்கூடிய நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறு நூறு, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தார் ஏத்தும் கலியோட அகம்புறம் இத்திரத்தே எட்டு தொகை என்று சொல்வார்கள். அந்த கற்றறிந்தரே ஆஹ் கற்றறிந்தோர்களே வந்து மிக பெருமையாக பேசக்கூடிய இந்த கலித்தொகை தான் நாம் தொடர்ந்து சொல்லிக்கொண்டு வருகிறோம். இந்த கலித்தொகையில் காதல் சித்தரிப்புகளே மிக முக்கியமான காரணமாக இந்த கலித்தொகையில் நாம் ஆஹ் பார்க்கிறோம். காதல் நோக்கில் கலித்தொகையின் சிறப்புகள் அப்படிங்கிற விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா, காதலன், காதலி, தோழி ஆகியோருடைய நடக்கும் உரையாடல்கள் அப்படியே ஒரு நாடக காட்சி போல அமைந்திருக்கும். ஒருவரை ஒருவர் கேலி செய்து கொள்வதும் செல்லமாக சண்டையிட்டுக் கொள்வதும் கூட அதிலே பரிச்சயமாக இருக்கும். பொதுவாகவே தலைவன் தலைவிக்குள்ள நடக்கிற ஊடல்களை இலைமறை காயாக தலைவி தோழிடம் சொல்லிட்டு வருவான். இந்த மாதிரி கூட நேற்று ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தோம். பேசிட்டு இருக்கும் பொழுது இந்த தலைவன் என்ன பண்ணிட்டான், ஏதாவது ஒரு ஆஹ் திரு பக்கம் திரும்பி அதுவாறு ரொம்ப வெண்மையாக இருக்கிறது, ரொம்ப நிறம் மாறி இருக்கிறது என்று சொல்லுவான். அப்போது தலைவி வந்து புரியாதது போல என்ன என்று கேட்பாள். நீ முறைத்து பார்த்த களிமண் தேசம் இப்பொழுது செம்மண் தேசமாக இருக்கிறது என்று ஒரு பதிவை சொல்லுவார். ரொம்ப யதார்த்தமான உரையாடல்கள் கலித்தொகையில வரும். அதே மாதிரி மடல் ஏறுதல் அப்படிங்கிற மிக முக்கியமான விஷயங்கள். பொதுவாகவே நம்ம வந்து இன்னைக்கு ஒரு ஆஹ் கண்ணிய கடைக்கண் பார்வை காட்டிவிட்டால் மண்ணில் குமரருக்கு மாமலையும் ஒரு சிறு கடுகு போல என்று பாவேந்தர் பாரதிதாசன் சொல்லுவார். அந்த பொண்ணு ஒரே ஒரு பார்வையை காமிச்சிட்டு பார்த்துட்டு போயிட்டா இவனுக்கு அப்படியே ஆயிரம் பட்டாம்பூச்சிகள் பறப்பது போல இருக்கும். அப்படி உயிருக்குயிராக நினைத்த நினைத்து கொண்டிருந்த ஒரு பெண்ணை இன்னொருவர் வந்து பெண் பார்க்க வரக்கூடாது என்பதற்காக தன் உடம்பு முழுக்க கருக்கை கருக்கை வந்து கட்டிக்கிட்டு அந்த வீட்டுக்கு முன்னாடி உருளுவான். தன் உடம்பு முழுக்கும் வந்து ரத்தமும் சதையுமாக இருக்க அந்த காட்சியை பார்ப்பவர்கள் வந்து ஏன் இப்படி செய்கிறான் என்று பார்ப்பவர்கள் வந்து கூற்று கேட்பாங்க. அப்ப அந்த வீட்டு பெண்ணை வந்து அவன் தான் திருமணம் பண்ணிக்குவானா, வேறு யாரும் வந்து அந்த பெண்ணை பாத்திரக்கூடாது என்பதற்காக ஒரு அடையாளமாக அதை செய்யறதா சொல்லுவாங்க. தன் காதலை ஏற்காத பெண்ணின் உருவத்தை பனை ஓலையில் வரைந்து அதன் மேல் ஏறி ஆஹ் ஊர் அறிய தன் காதலை சொல்லும் மடல் ஏறுதல் பற்றிய குறிப்புகள் இதுல மிக விரிவாக ஆஹ் சொல்லப்பட்டிருக்கும். பொதுவாகவே மடல் ஏறுதல்ங்கிறது தன்னை வருத்தி கொண்டு தன்னை விரும்பின பொண்ணு அந்த பேரை எழுதிட்டு அதை சுத்தி சுத்தி வரும் பொழுது அந்த ரத்தம் சொட்ட, அதுபோல ஏறு தழுவுதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். முல்லைக்களியில் காளையை அடக்கும் வீரனுக்கு தன் மகள் உரியவள் என தந்தை கூறுவதும், அஞ்சாது காளையை அடக்கி தன் மன் தலைவியின் கரம் பிடிப்பதும் வீரமும் காதலும் கலந்த காட்சிகளாக இந்த கலித்தொகையில சொல்லப்பட்டிருக்கும். அதே மாதிரி பிரிவு துயரம்னு ஒண்ணு இருக்கும். பிரிவு துயரம் மிக உச்சபட்சமான ஒரு துயரத்தை சொல்லக்கூடியது. பாலைக்கலியில் தலைவன் பொருளீட்ட செல்லும் போது தலைவி படும் துயரம் அவளது பிரிவை தாங்க முடியாமல் தோழி ஆறுதல் கூறுவது போல மிக உருக்கமான விஷயங்களை வந்து தோழி சொல்லுவா. நீ நினைப்பது போல தலைவன் கெட்டவன் கிடையாது, அவன் மிக உயர்ந்த இடத்திலிருந்து வருவ வர வரக்கூடிய தலைவன். அந்த தலைவனுடைய ஒரு நாள் வந்து அந்த தலைவனுடைய ஊர் வழியை நான் வந்துகிட்டு இருந்தேன். வரும் பொழுது வெயில், பயங்கரமான வெயில் அடித்துக் கொண்டிருந்தது. அப்போது மொட்டை மரத்தில் இரண்டு புறாக்கள் அமர்ந்து கொண்டிருந்தது. அப்போது பெண் புறாவால் அந்த வெயிலை தாங்க முடியாத சூழலில் தகித்துக் கொண்டிருந்த பொழுது இந்த ஆண் புறா தன் ரெக்கையால் பெண் புறாவை அணைத்து வெயில் படாமல் பாதுகாத்துக் கொண்டிருந்தது. அப்படிப்பட்ட ஊரிலிருந்து வரக்கூடியவன் நம்ம நம்முடைய தலைவன் எந்த விதத்திலும் உன்னை கைவிட மாட்டான் என்ற ஒரு செய்தியை அந்த இடத்துல பதிவு செய்வான். பொதுவாகவே தலைவிட்டு இருக்கிற பெரிய ஒரு பிளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, தலைவன் நடக்கக்கூடிய எந்த விஷயத்தையும் நேரடியாக தலைவிட்ட சொல்லாம தலைவிகிட்ட போய் நல்ல விஷயங்களை மட்டும்தான் பேசுவான். அதனாலதான் சங்க காலம் ஒரு பொற்காலம் என்று சொல்வதற்கு காரணம் என்னன்னா, சங்க காலத்தில் பெண்களுக்கும் மதிப்பு கொடுக்கப்பட்ட காலம் சங்க காலம் என்ற ஒரு செய்தியை இன்று வரையிலும் நாம் பேசிக்கொண்டு இருக்கிறோம். அதே போல கொஞ்சம் தண்ணி இருக்கும் ஒரு சுனையில, அப்ப ஆண்மான் போய் குடிக்கிற மாதிரி பாவலா பண்ணிட்டு பெண்மானுக்கு அந்த தண்ணியை வச்சுட்டு வரும். திரும்ப பெண்மான் போய் குடிக்கிற மாதிரி பாவலா பண்ணிட்டு அந்த தண்ணியை மறுபடியும் வச்சுட்டு வந்துடும், ஆண்மானுக்காக குடிக்கணும். இப்படி விட்டு கொடுக்கக்கூடிய பரிமா தன்னுடைய கொஞ்சம் விஷயங்கள் கிடைச்சா கூட அது இருவரும் பகிர்ந்து உண்ணக்கூடிய ஒரு பண்பாடு உடைய இலக்கியமாக சங்க இலக்கியத்தை நாம் பார்க்கிறோம் என்று சொல்லி கலித்தொகையில் முப்பத்தி ஒன்பதாவது பாடலில் தலைவி தலைவியின் களவு காதலை பற்றி தோழி முறையாக சொல்லி செவிலி நற்றாய் ஆகிய தாய்மார்களுக்கு எடுத்து சொல்லிய பின்னர் தலைவியை கொண்டு நிலை பாடி குரவை ஆட வருமாறு தோழி அழைக்கிறாள்.
தோழி சொல்வதாக அது தோழி கூற்று. தாயார் சொல்லிய அறத்தொடு நிலை ஆற்றில் தெளிந்தோடிய அழகிய பெருவெள்ளம், நான் அதில் விளையாடினேன், என்னோடு சேர்ந்து உன் மகளும் விளையாடினாள். தாமரை அவள் கண்களை மறைத்து அஞ்சினாள், நீந்த முடியாமல் தா தளர்ந்து விட்டாள். தண்ணீர் ஓட்டத்தில் அவள் சென்றிருந்தால் இழுத்து செல்லப்பட்டிருக்கும். ஒருவன் வந்தான், நாகப்பூ மாலை அணிந்திருந்தான், அவன் அருளால் அவள் உயிர் பிழைத்தான் என்று சொல்லுவான். நாங்க ரெண்டு பேரும் தண்ணியில விளையாண்டுட்டு இருந்தோம். அப்ப தண்ணியில வந்து மூச்சு விட முடியாம அவன் தண்ணியில தத்தளிச்சு கொண்டிருந்த பொழுது ஒரு ஆடவன் வந்து தலைவியை காப்பாற்றினான் என்ற செய்தியை பதிவு செய்வாள். அப்போது அவன் மார்பில் இவள் கொங்கைகள் இருந்தது, அதனால் இவள் அவனுடையவளாக மாறிவிட்டாள் என்று சொல்லுவான். இரவில் தினைப்புனம் காக்கும் ஆண்கள் தங்கள் ஏறி இருக்கும் பந்தலில் இருந்து கொண்டு அகில் நாட்டை புகைப்பர். அந்த புகைக்கு இடையில் தோன்றும் வானத்து நிலாவை பார்த்து தேன் கூடு என்று எண்ணி அதனை எரிக்க ஏணி சாய்த்து முயல்வர். இப்படிப்பட்ட மலை அரசனின் மகன் அவன், அவன்தான் இவளை காப்பாற்றினான் என்பதை சொல்லுவான். பொதுவாகவே ஒரு உதவி செஞ்சுட்டான், உதவி செஞ்சதுக்கு அப்புறம் எந்த நேரத்திலும் அதை மறக்க முடியாது அப்படிங்கிறது. ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு சின்ன செய்தி என்னவென்றால், ஒரு மேல் ஜாதியில இருந்த உயர் ஜாதியில இருந்த ஒரு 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 பெண்ணோட அப்பாவுக்கு வந்து இந்த பையன் போய் ரத்தம் கொடுத்துருவான் ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல. அப்போ ரத்தம் கொடுத்தோடனே அது கடந்த அந்த வாழ்க்கை கொஞ்ச நாள் போயிட்டே இருக்கும். போனதுக்கு அப்புறம் ஒரு நாள் வந்து அந்த பொண்ணுக்கு வேற பக்கம் திருமணம் பண்ணுவாங்க. அப்ப அந்த பெண்ணு போய் சொல்லுவான், உனக்கு ரத்தம் கொடுத்தான்லவா, நீ ரத்தத்தையே நீ ஏத்துக்கிட்டியே, அவனையே நீ ஏத்துக்க மாட்டுக்கிற அப்படின்னு சொல்லி சொல்லுவான். அவன் யாருன்னா இந்த உண்மையாலுமே இந்த பெண்ணை விரும்பினவன். அதனாலதான் அந்த பொண்ணு வந்து ஒரு ஆபத்துல நம்ம உதவி செஞ்சான்னு சொல்லி அது ஒத்து போய் அது காதல் திருமணம், அது பெற்றோர்களை பார்த்து திருமணமாக மாறிக்கொண்டிருக்கிறது. காதலும் அதனாலதான் பாரதி சொல்லுவாள், காதல் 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 போயின் சாதல் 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 என்பதை பாரதியிடம் இருந்து நாம் கற்றுக்கொண்டோம். அது பொதுவாகவே சின்ன சின்ன விஷயங்கள்ல வந்து அந்த இடைச்செருகலா சில செய்திகளை சொல்லுவாங்க. அதே மாதிரி தலைவி மறுமொழி சொல்லுவா. என்ன சொல்லுவான்னா, நல்லலே கேள், நல்லவளே கேள், அவரை மணந்து கொள்ளும் நல்ல நாள் வரும்போது இப்போது என்னை பழி தூற்றும் நம் மலை உள்ளவர்கள் இதற்கு அவர்கள் எத்தகைய நோன்பு நோற்றார்களோ தெரியவில்லை. ஆனால் வேங்கிப்பூ பொன்போல் பூ கொட்டி கிடக்கும் பாறை முற்றத்தில் நனவில் அவரோடு என் புணர்ச்சி நடக்கும். நனவு புணர்ச்சி நடக்கும் போது பகல் கனவு புணர்ச்சி நீளும் என்று சொல்லுவாங்க. அதாவது என் தலைவன் வந்து என் கூட ரொம்ப நாளா பேசிட்டே இருக்கான், அப்ப இந்த ஊர் ஒரு மாதிரி பேசுது, அந்த ஊருக்கு நான் எப்படி பதில் சொல்றதுன்னு சொல்லி தலைவி தோழியிடம் வினவுவா. அப்ப தோழி என்ன சொல்லுவான்னா, இதை கேட்டுட்டு போய் தலைவன்கிட்ட இந்த மாதிரி இரவு நேரங்கள்ல தான் நீ வந்து தலைவியை பார்த்துட்டு பார்த்துட்டு போற, ஒரே ஒரு நாள் ஊர் கூட உங்கள் ஊர் மக்களை கூட்டமா கூட்டி வந்து இந்த பெண்ணை மணந்து எந்த எந்த மக்கள்லாம் வந்து இழிவா பேசுனாங்களோ அவங்க முன்னாடி அவர்கள் மெச்சும்படியாக இவளை கூட்டிட்டு போய் சிறப்பாக வாழு, உன் வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும் என்று ஒரு தோழி சொல்கிறாள் என்றால், ஒரு தோழி ஒரு சங்க அந்த இலக்கியங்களில் தலைவனுக்கும் தலைவிக்கும் ஒரு முன் தராசு எப்படி சரியாக நின்று இடையே சரியாக நின்று ஆஹ் பகிர்ந்து கொள்வது, அதுபோல ஒரு தலைவனுக்கும் தலைவிக்கும் இல்ல இருக்கக்கூடிய மனநிலைகளை புரிந்து கொண்டு ஒரு தலை தோழி முள் தராக தராசாக இருந்து இந்த இலக்கியத்தை கொண்டு சென்றால் தலைவன் வாழ்க்கையும் தலைவி வாழ்க்கையும் ஒன்று சேர்ந்தால் மட்டும்தான் சிறப்பாக இருக்கும் என்பதை இந்த ஊர் மக்களுக்கு எடுத்து சொல்லி நல்ல விஷயங்களை சொல்லுவோம், நாளும் செய்திகளை சொல்லுவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறும் விதமாக ஒரே ஒரு கவிதையோட முடிக்கின்றேன். கண்ணுக்குள் உன்னுருவம் கலையாமல் நிற்கிறதடி, கண்ணுக்குள் உன்னுருவம் கலையாமல் நிற்கிறதடி, நெஞ்சுக்குள் உன் நினைவு நீங்காமல் சுத்துதடி. நன்றி, வணக்கம்.